ஒரு சிறிய கிராமத்தில் ஆரிஃப் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவன். ஆனால் அவனுடைய மனம் மிகவும் பண்பானது. நேர்மை அவனின் உயிர். ஒரு நாள் ஆரிஃப் பள்ளிக்கு செல்லும் வழியில் சாலையோரத்தில் ஒரு பணம் நிறைந்த பை கிடைத்தது. அதை திறந்து பார்த்தான். நிறைய பணம் இருந்தது. இந்த பணத்தை வைத்துக் கொண்டால் என் அம்மாவுக்கு மருந்து வாங்கலாம் என்று ஒரு கணம் அவன் மனம் யோசித்தது. ஆனால் உடனே அவன் மனசாட்சி சொன்னது, இது உன்னுடையதல்ல, உரிமையாளரை தேடு. ஆரிஃப் அந்த பையை எடுத்துக்கொண்டு கிராமத் தலைவர் வீட்டுக்கு சென்றான். நடந்ததை முழுவதும் சொன்னான். சில நேரத்தில் அந்த பணத்தை இழந்திருந்த ஒரு பெரியவர் அங்கே வந்தார். பையை பார்த்தவுடன் அவர் கண்களில் கண்ணீர். மகனே, நீ என் உயிரையே காப்பாற்றி விட்டாய். இந்த பணம் என் மகனின் சிகிச்சைக்காக வைத்தது என்றார். அந்த பெரியவர் ஆரிஃபுக்கு பரிசு கொடுக்க முயன்றார். ஆனால் ஆரிஃப் சிரித்து கூறினான், ஐயா, நல்லதை செய்ததற்காக பரிசு தேவையில்லை. இந்த செய்தி முழு கிராமத்திலும் பரவியது. எல்லோரும் ஆரிஃபை மதிக்கத் தொடங்கினர். சில நாள்களில் ஒரு நல்லவர் ஆரிஃபின் கல்விக்காக உதவி செய்ய முன்வந்தார். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம் என்ன என்று சொன்னால், நேர்மை ஒரு போதும் வீணாகாது. நல்ல மனம் இருந்தால் வாழ்க்கை நல்ல வழியில் செல்கிறது.